ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்லா காரசாரமான வெண்டைக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு பாத்திரத்தை அடுப்பில் காய வச்சு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதே நல்லெண்ணெய் சேர்த்தா கூட இன்னும் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டுக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக வெந்தயம், ரெண்டு மிளகு, கூடவே நறுக்கி வச்ச ஒரு வெங்காயம் போட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கிடுவோம். இது கூட நாலு பல்லு பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போது கழுவி நறுக்கி வச்ச வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் புளிக்குழம்புக்கு. இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கிறோம். உப்பு சேர்த்து வதக்கும் போது காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த விழுவிழுப்பு தன்மையெல்லாம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு இப்போ அது கூட ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதே லைட்டாக ஒரு வதக்கி வதக்கி விட்டுட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும். இதை நல்லா வதக்கி விட்டுருவோம். அந்த பச்சை வாசனைகள் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா அந்த எண்ணெயிலே மசாலாலாம் வதங்கினா அந்த ஸ்மெல்லு இருக்காது. இப்போ ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை ஊற வச்சுருந்தேன், அதை கரைச்சி இது கூட சேர்த்துக்கிடுவோம். சேர்த்தாச்சு. இப்போ இதெல்லாம் மசாலா, புளி, தண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு தேங்காய் சில்லு நல்லா மிக்சியில் பட்டு மாதிரி அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃபயர்லேயே மூடி வச்சிருந்தோம்னா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு நம்மளோட வெண்டைக்காய் குழம்பு. மல்லித்தழை போட்டு இறக்கிடுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Reenshares சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.